Natural civil service நியூஸ்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். பட் வந்து விஜய் ம- விஜய் மன்றத்தை பற்றி சில விஷயங்கள், விஜய் கட்சியை பற்றி சில விஷயங்களை வந்து அஹ், அவருடைய ரசிகர் அஹ், அவர் ஒரு சில விஷயங்களை வந்து குற்றச்சாட்டாக வைக்கிறாரு. அதை பற்றி நம்ம கே- கே- கேட்கலாம். Thank you.
என் பேர் சிவா, நூற்றி ஒன்றாவது வட்டத்தில் இருக்கேன். ஆஹ் தளபதி பற்றி நான் குறை சொல்றதுக்கு நான் விரும்பல. தளபதி கூட இருக்கிறவங்க வந்து சரியில்லை. இவ்வளோ காலமாக ஒன்றரை வருஷமாக நான் என் கூட எல்லாமே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே போஸ்டிங் எதுவும் கொடுக்கல, எனக்கு கொடுக்கல. ஏன் நான் வந்து கேள்வி கேட்டதுனால எனக்கு அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டாங்க. சரி, எனக்கு தான் வேணாம், என் கூட இருக்கிறவங்களுக்காவது போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு கேட்டேன், அவங்களும் கொடுக்கல. அது என்ன ஏதுன்னு நானும் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம் வந்து ஆஹ் மாவட்ட பொதுச் செயலர் தான். மாவட்ட பொதுச் செயலர் தூக்கிட்டா எல்லாமே நல்லா இருக்கும். மாவட்ட செயலாளரும் சரியில்லை, பகுதி செயலாளரும் சரியில்லை, வட்ட செயலாளரும் சரியில்லை. ஏன்னு கேட்டால் எல்லாமே நம்ம கேள்வி கேட்டால் அவங்களுக்கு அந்த காசு கொடுக்கணும், இவங்களுக்கு இந்த காசு கொடுக்கணும், இந்த போஸ்டிங் இந்த காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம வந்து போஸ்டிங் காசு கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் வந்து உண்மையான விசுவாசி. உண்மையான விசுவாசியாக இருக்கும்போது வந்து எதுக்கு நான் காசு கொடுக்கணும்னா நான் கேள்வி கேட்கறதுக்கு என்னை வந்து யாருமே வந்து ஒரு பொருட்டா எடுக்கல. நான் இப்போ சொல்றேன், இப்போ வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல சத்தியமா சொல்றேன், யாரு வந்தாலும் நம்ம தொகுதி, என் தொகுதியில யாருமே ஒரு பர்சன்டேஜ் கூட ஓட்டு வாங்க வாங்க முடியாது. ஏன்னா அதுக்கு கேரண்டி நான்.
சரி, உங்க ஏரியாவில் எத்தனை பேர் இருக்காங்க உங்க கட்சிக்காரங்க?
என் கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் இருக்காங்க.
முப்பது பேர்.
ம் ஆமா இருக்காங்க
முப்பது பேர் பேலன்ஸ் ஓகேவா?
முப்பது முப்பது பேர்னா முப்பது பேர், அதுல வந்து ஒரு ஃபேமிலிக்கு அஞ்சு பேர், நீங்களே கணக்கு போட்டுக்கணும்,
முப்பது பேருக்கு.
சரி, ஓகே, ரைட்டு.
சரிங்களா?
எதனா எந்த மோட்டிவ் மோட்டிவ் உங்களுக்கும் அவருக்கும் ஏதாவது மோட்டிவா, இல்லை நீங்க கேட்டு ஏதாவது ரெஸ்பான்சிபிள் பண்ணலையா?
மோட்டிவ்லாம் எதுவும் இல்லை. நான் கேள்வி கேட்டா கேள்வி கேட்டது தப்புன்றாங்க. ஏன் ஆஹ்
என்ன என்ன- சரி, என்ன அப்படி என்ன கேள்வி கேட்டுட்டீங்க நீங்க?
அவங்க வந்து பகுதி எப்படி ஒரு போஸ்டிங் போட்டா ஆஹ் மாவட்ட பொறுப்பாளருன்னு கேட்கும்போது இந்த போஸ்ட் காசு கொடுக்கணும், இதுக்கு இந்த காசு கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
மாவட்ட செயலர் வந்து மாசத்துக்கு. அவர் ஆபீஸ் எல்லாத்துக்கும் கட்டுறது ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கேட்கிறாரு.
ஆ
பகுதி தலைவர் அவர் பத்தாயிரம் ரூபாய் கேட்கிறாரு. பட்டச் செயலாளர் ஐயாயிரம் ரூபாய் கேட்கிறாரு. இதான் உண்மை.
இதுக்கு நாங்க எங்க போவோம்? இதுக்கு நாங்க எங்க போவோம்? ஏன்னா இதுக்கு ஆக்சுவலா வந்து தளபதி சொன்னது வந்து அடிப்பட்ட தொண்டனுக்கு தான் போஸ்டிங்னு சொல்லியிருக்காரு. அடிப்பட்ட தொண்டனுக்கு போஸ்டிங் குத்துறாங்க. அப்ப காசு கேட்கும்போது நாங்க எங்க போவோம்? நான் என்ன திருட போகணுமா இல்ல கொள்ளடிக்க போகணுமா? எங்களுடைய கேள்வி அதான்.
ஆக்சுவலா இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ஒரு ஓட்டுக்கும் காசு அப்படின்ற மாதிரி இதுதான். என்னன்னா இப்போ வந்து செயலாளர் இல்ல பொருளாளர் ஏதாவது ஒரு பதவி வரணும்னா அதுக்கு வந்து மணி கட்டணும், அமௌண்ட் கட்டணும். இது எந்த விதத்துல எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் இன்னொரு ரெக்வஸ்ட் கேளுங்க, சொல்லுங்க பாருங்க.
அதுதான், வேற எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு உண்மையா உண்மையா சொல்ல உண்மையா சொல்ல ஒரே நிமிஷம், உண்மையா சொல்ல போனா இது வந்து தளபதி காதுக்கு போதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
சரி, இந்த ஏரியா இல்ல இல்ல ஆக்சுவலா
உண்மையா சொல்ல போனா தளபதி காதுக்கு போச்சுன்னா இது எல்லாமே நல்லா நடக்கும். இல்லைன்னா ஆஹ் அந்த கட்சி எப்படி சொல்றதுன்னு தெரியல, இழுத்து மூடுவாங்களா இல்லை எப்படின்னு தெரியல. பப்ளிக் முறையில பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, தளபதிக்குன்னு கோசம் நல்லா இருக்குது. இது இப்படியே நீடிச்சு போச்சுன்னா ஒரு ஓட்டு கூட வாங்க மாட்டார் தளபதி. யாரை நம்பி நீ எப்படி இருக்கிறாரு எனக்கு தெரியல. உண்மையா சொல்ல போனா இதான் உண்மை.
நான் வந்து தளபதிக்காக வந்து தளபதி ரசிகன் கட்டுறது வந்து நாங்கள் தளபதி ரசிகனாக இருந்தோம் சரிங்களா.
இது
ஒரு ஒன்றரை வருஷம் தளபதி வந்து ஒரு டிவிக்கு தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சாரு. ஒன்றரை வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கோம் சரிங்களா. ஒன்றரை வருஷமா பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணியிருக்கோம். தளபதி என்ன நான் சொன்னாரு, என்ன மாநாடு மாநாடுக்கும் சரி, பஸ் வச்சு போனதாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே சரி. நம்ம ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் போயிருக்கோம் சரிங்களா. ஐநூறு பேர் ஒரு மூணு பஸ் வச்சு போயிருக்கோம். எல்லாமே பண்ணியிருக்கோம். அதுமாதிரி அன்னதான போஷணம் பண்ணியிருக்கோம், குழந்தைகளுக்கு முட்டை கொடுக்க சொன்னாங்க, எல்லாமே பண்ணியிருக்கோம். பேனா நோட்டு புத்தகம் எல்லாமே பண்ணியிருக்கோம் சரிங்களா. சிவா பட்டச்செயலாளர்னு சொன்னாங்க, அவர் மூலியமா எல்லாமே பண்ணியிருக்கோம் சரிங்களா. எல்லாமே பண்ணியும் இன்னைக்கு வந்து ஒரு அங்கீகாரமும் கிடையாது, ஒரு அங்கீகாரமும் தரலை. அந்த அங்கீகாரம் எதுவுமே இல்லை. அதுதான் எங்கள் குற்றச்சாட்டு.
உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதாவது வந்து விஜய் ரசிகர் மன்றம்ன்றது வந்து பேசிக்கா காலகாலத்துல விஜய் ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் நானும் தான் இருக்கேன். பட் இது வரைக்கும் நான் ஒரு கட்சியில சேர்ந்ததில்லை, எந்த கட்சியிலுமே சேர்ந்ததில்லை. பட் இந்த கட்சினால ஏகப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வருது. அது வந்து விளக்கமான்றது வந்து இவங்களுடைய இந்த area Mandapam road second street Peel Park garden இந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் ஃபோர்த்து ஃபோர்த்து ஸ்ட்ரீட்ல வந்து இந்த பிரச்சனைகள் நடக்குது. இந்த பிரச்சனையில வந்து இவரு விஜய்க்காக என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணாரு அப்படின்றது வந்து ஒரு தொகுப்பு இருந்தாலும் அவருக்கு வந்து என்னென்ன எவ்வளவோ பண்ணியிருக்காரு. ஆனா பட் வந்து இதை வந்து செயலாளர் அந்த பொருளாளர் ரெண்டு பேருமே வந்து இதை வந்து தடுக்கிறாங்க. என்ன விஷயம் தெரியல. கேட்டா வந்து லஞ்சம் வேணும், எனக்கு பணம் வேணும்ன்றாங்க. பணத்தை பத்தி தான் விஜய் சார் கேட்டாரா சொல்லுங்க? விஜய் வந்து பணம் எதிர்பார்க்கிறாரா? ஒரு ஓட்டுக்கு பணம் எதிர்பார்க்கிறாரா இல்ல பணம் கொடுக்குறாரா? எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. அஸ் இது வந்து இயற்கையான Natural டிவி, உண்மையை மட்டும் தான் சொல்லும்.
சொல்லுங்க.
ஆக்சுவலா உங்ககிட்ட ஏதாவது பணம் என்ன ஏதாவது கேட்டாரா?
பணம் என்கிட்ட கேட்கல. அந்த பொறுப்பு போட்டவங்கிட்ட வந்து இந்த ஆஹ் பகுதியிலயோ இல்லை மாவட்டத்திலயோ இல்லை வட்டத்திலயோ கேட்கும்போது ஒரு ஒரு பொறுப்புக்கும் ஆயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு கேட்கறாங்க.
அது அதுக்கு வந்து ரீசன் ஏதாவது சொன்னாங்களா? என்ன ரீசன் சொன்னாங்க? இந்த பணம் எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னு?
அத ஆஹ் அதை அதை கேட்டேன், எதுக்கு அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்டதுக்கு, ஆஹ் தளபதி பிறந்த நாளைக்கு வந்தா பேனர் அடிக்கணும், தளபதி படம் வந்தா போஸ்ட் அடிக்கணும் அப்படின்ட்டு. ஏங்க அது நார்மலாக நாங்கள் அடிக்க போறோங்க, அதுக்கு எதுக்கு நான் உங்களுக்கு காசு தரணும்னு நான் கேட்டேன். அது நான் கேட்டேன். அதுக்கு தான் வந்து என் மேல வந்து ஒரு எப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இப்ப இந்த ஃபங்க்ஷன் ஒண்ணு பண்ணேன். இப்ப அரிசி கொடுத்த ஃபங்க்ஷன் ஒரு முப்பத்தஞ்சு குடும்பத்துக்கு அரிசி கொடுத்தேன் என்னுடைய சொந்த காசுல. மாவட்ட செயலர் கூப்பிட்டேன். மாவட்ட செயலர் கூப்பிட்டதுக்கு வந்து வட பகுதி செயலர் கூப்பிடுன்னாங்க. பகுதி செயலர் கூப்பிட்டா வட்ட செயலர் கூப்பிடணும். ஏங்க என் சொந்த காசை போட்டு பண்றதுக்கு, என் சொந்த ச- என் சொந்த காசை போட்டு பண்றதுக்கு நாங்க ஏங்க எல்லாரையும் கூப்பிடணும்? நான் கட்சியில இருந்து நான் விலகிட்டேன். நான் ஒரு மதுரைக்கு உங்களை கூப்பிட்டேன். அப்ப நான் என்ன பண்ண முடியும்? இதுதான் புரோட்டோகால்ன்றாங்க.
ஆக்சுவலா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம் ம்
கட்சியில இருந்து நீங்க விலகிட்டீங்க, விஜயை பத்தி அந்த கட்சியில இல்ல விலகிட்டீங்க. அப்படி நீங்க இந்த பொதுமக்களை செய்யணும்ன்ற அவசியம் என்ன?
நான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து நான் சின்ன வயசுல இருந்தே ஜெராக்ஸ் ஓட்டுற காலத்துல ஜெராக்ஸ் ஓட்டுற காலத்துல இருந்தே நான் தளபதியோட ரசிகன். நான் சின்ன வயசுல இருந்தே, ஏன்னா கி- கிட்டத்தட்ட இந்த ஏரியால முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன். யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க, நான் முப்பத்தஞ்சு அஹ் முப்பத்தஞ்சு வருஷமா இந்த ஏரியால இருக்கேன். நான் ஜெராக்ஸ் ஓட்டுன காலத்துல இருந்து போஸ்ட் வச்சிருக்கேன், பேனர் வச்சிருக்கேன், ஆஹ் அன்னதானம் போட்டிருக்கேன். எல்லாருக்குமே தெரியும்.
ஸோ இது வந்து பொதுவான விஷயம்.
ம் ஆமா உண்மை.
பட் வந்து ரசிகர் மன்றம் கட்சியில போகும்போது வந்து ஆக்சுவலா நான் சொல்றதுக்கு ஒரு
ம் ஆமா ரசிகர் இல்ல, நான் ர- நான் இப்ப நான் இப்ப ரசிகரை தான் பண்ணிக்கிறேன் தவிர, இன்னும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் ரசிகரை தான் பண்ணுகிறேன். என்ன கொடி பாத்தீங்களா?
புரியுது. இப்ப வந்து அவங்க மதிக்கலையே அப்படின்ற ஒரு தாட் வருது.
அது எனக்கு தேவையில்லைங்க, அது எனக்கு தேவையில்லை.
இருக்கும்போது வந்து இப்ப டைரக்டா விஜய் சார் கிட்டே நீங்க மூவ் பண்ணலாம்,
என்ன பண்றேன் எனக்கு நான் வந்து தளபதி வந்து போயிட்டு எனக்கு இதுதான் வேணும்.
நேராவே போய் பேசலாம்.
ஆஹ் தளபதியோட உண்மையான ரசிகர் நானு. ஆஹ் எப்படி சொல்றதுன்னா வந்து யாரு வராங்க யாரு வராங்க ஒரு மரியாதைக்கு ஒரு புரோட்டோகாலுக்கு நான் எல்லாருக்குமே கேட்டேன். மாவட்ட செயலர் கேட்டா பகுதி செயலர் கூப்பிடுன்றாங்க, பகுதி செயலர் கூப்பிட்டா வட்ட செயலர் கூப்பிடணும். ஏங்க என் சொந்த காசை போட்டு பண்றேன், நான் கட்சி மூலியமா நான் பண்ணேன். ஏன்னா நான் கட்சியிலே இல்லை, நான் ரசிகன். என் தளபதிக்கோசம் நான் பண்றேன். இல்லைன்னா இங்க யாரும் வரல அப்படின்னு கேட்டா இங்க இதாங்க புரோட்டோகாலுன்றாங்க. அப்ப நான் என்ன பண்ண முடியும்?
புரோட்டோகால் மீன்
அவங்க சொல்றது புரோட்டோகால்ன்றாங்க. அது அவங்களதான் கேட்கணும்.
புரோட்டோகால் மீன்
எனக்கு தெரியலங்க, அவங்க சொன்னதுங்க, அவங்க சொன்னதுங்க, சத்தியமா எனக்கு தெரியாது.
ஆக்சுவலா வந்து இதுல வந்து முக்கிய பொறுப்பாளர், செயலாளர், அதுக்கும் கீழே இருக்கிறவங்க யாராவது ஒருத்தராவது வந்து இவருடைய இவர் என்ன பண்றாரு, இவர் என்ன, இவர் இந்த ஏரியால எத்தனை ஓட் லிஸ்ட் இருக்கு, எத்தனை பேர் இருக்காங்க, இவர் இதுல இருக்காங்க, சத்தியமா சொல்றேன் கேட்டிருக்கணும் யாருமே. இப்ப வந்து ஒரு தலைவர் ஜெயிக்கிறதுக்கு வந்து அவங்க கீழே இருக்கிற செயலாளர் பொருளாளர் வேலை செஞ்சாவே பெரிய விஷயம், தலைவர் ஜெயிச்சிருவார். பட் தலைவர் ஜெயிக்கிறதுக்கு காரணம், தோக்கிறதுக்கு காரணம் என்ன விஷயங்கள், இதை வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு சில ஏரியாக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நான் அனுபவிச்சிருக்கேன். இதே பிரச்சனைகள் தான் இங்கேயும் வந்திருக்கு. என்னன்னா ஆஹ் விஜய் வந்து விஜய் சார் விஜய் காதுக்கு வந்து போக மாட்டேங்குது, விஜய் சார் விஜய் கா சார் காதுக்கு வந்து போக மாட்டேங்குது.
இல்ல, அதான் உண்மை, அதான் உண்மை.
இது வந்து ப்ராப்ளம். இது என்ன ப்ராப்ளம்? இது ஏன் அவரு கேட்க மாட்டாரா, இல்ல அவருக்கு தெரியுமா, இல்ல அவர் தான் குற்றவாளியா, எனக்கு தெரியல. பட் இவரை கேட்க
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து தளபதி குற்றவாளி இல்லைங்க.
ம்.
தளபதி உண்மையானவர். அவரு
அப்போ இந்த நியூஸ் வந்து எல்லாருக்கும் தெ- ஏற்கனவே ஒரு பிரச்சனை வரும்போது இந்த நியூஸ் வந்து போயிருக்கும்ல அவர் காதுக்கு.
அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து அது அவருக்கு போயிருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ஆனா
அவர் அது போயிருந்தா அவரு நடவடிக்கை எடுத்திருப்பாரு. உண்மையா பாத்தீங்கன்னா அது அவர் நடவடிக்கை எடுத்திருப்பாரு. ஆனா அவரு காதுக்கு போகாத அளவுக்கு ஆஹ் இந்த பொதுச் செயலாளர் தயவுசெய்து இந்த விடாதுண்ணா ஐயா, தயவுசெய்து அந்த பொதுச் செயலாளர் மட்டும் மாத்திருங்க. அவரை பாண்டிச்சேரிக்கு அனுப்புங்க, இல்ல பாகிஸ்தானுக்கு கூட அனுப்புங்க. அவர் இருக்கிற வரைக்கும் தளபதி விஜய் ஜெயிக்கவே மாட்டீங்க. உண்மையான தொண்டை நானு. சத்தியமா அவரை தூக்குங்க, நீங்க வாழ்க்கையில நல்லா வருவீங்க. இதான் உண்மையான கோரிக்கை.
இவங்களோட கோரிக்கை வந்து பொதுமக்கள் எல்லாருமே நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இவங்களோட கோரிக்கையை வந்து இந்த ஏரியால மட்டும் இல்ல, ப- பல ஏரியாக்கள இது மாதிரி பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்கான முடிவுகள் பொதுமக்கள் நீங்க தான், உங்களோட லிஸ்ட் நீங்க தான் ஓட்டு போட வேண்டிய அவசியம் நீங்க தான் சொல்லணும். இதுக்கு என்ன இதுன்ட்டு எல்லாருமே வந்து சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சில பேர் மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் சார் காதுக்கு வந்து முக்கியமா இது போகும். இது Natural டிவின்றதுனால கண்டிப்பா இது போயே ஆகும். ஏன்னா அவரும் மெம்பர் தான், எங்க சினிமாவும் மெம்பர் தான், எல்லா இதுவுமே மெம்பர் தான். அவரு கண்டிப்பா இது தெரியப்படுத்துவோம், தெரிய கண்டிப்பா தெரியும். Thank you.
வணக்கங்க. இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நான் சிவா, தளபதி சிவா, நூத்தி ஒன்றாவது வட்டம் செயலாளர் சொன்னாங்க. இப்ப எல்லாமே தூக்கிட்டாங்க. ஆஹ் எப்படி சொல்றதுன்னு தெரியல, நீ தான் பார்க்கணும்.